ஓ, இது என்ன வண்டினாக்கா ஹோண்டா செயின் SP 125 தான், BS6 model. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்கா ஆயில் லீக் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஆயில் இந்த ரெட்டு கவரு இந்த லீக் ஆகிருக்கு பாருங்க. இங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கமும். இந்த ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, ஒரு பக்கம் இந்த பக்கமும் அதிகமாக வந்திருக்கு. இது ஆயில் லீக் ஆகுதுன்னு சொன்னாங்க. இந்த இங்கேயும் லீக் ஆகிருக்கு பார்த்தீங்களா? உள்ள இந்த பக்கம் இந்த இங்கிட்டு எல்லா சைடு. இதான் மேலே உள்ள timing wheel, timing wheel, timing chain. ஆமாம், அது உள்ளே அந்த நிப்பிள் மாதிரி தெரியுது வால்வு. வால்வு அட்ஜஸ்ட் ஆகுதுன்னா அது சரியாக தெரியாது. ஆமாம், அந்த தெரியுது பார்த்தீங்களா? அதான் வால்வு அட்ஜஸ்ட், வால்வு அட்ஜஸ்ட் பண்ணுறது நட்டு. என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னா, இந்த ஆயில் லீக்குக்காண்டி பிரித்தேன். ஆயில் லீக்கு பிரித்ததுக்கு என்ன பாருங்கள், ஓரிங் போச்சு. இந்த ஓரிங் இது வண்டியில் உள்ளது. இந்த ஓரிங்கு இந்த இடத்துல லைட்டாக பிஞ்சிருக்கு. அதனால வந்து ஃபுல்லாக ஆயில் சைடில் கசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த புது புது ஓரிங் வாங்கிட்டேன் பாருங்கள். அது பழசு, இது புதுசு. ஓரிங்கே ஒரிஜினலாக 120 ரூபா தான் அந்த ஓரிங்கு. அதனால் ஆயில் லீக் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஓரிங்கை வாங்கி மாற்றிக்கிறங்க. ஆமாம், இந்த ஆயில் லீக்குக்கு வந்து டேங்கனா அந்த கவரை கழட்டு, இந்த கவரை கழட்ட டேங்கனா கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கவரை கழட்டு டேங்கை கழட்ட அவசியம் இல்லை. இந்த சைடில் அந்த கவர் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த கவர் சைடில் அப்படி வரும். இப்படி இருக்கா, இப்படி வரும். இதை கழட்டி கழட்டினாலே உட்காந்து இதை கழட்டி இந்த சைடில் அப்படி வரும். இதை கழட்டிட்டாலே 10 11 ரிங்கை போட்டு அழகாக அந்த கவலை கழட்டி இந்த மாதிரி சப்பட்டை ரிங்காக இருக்கணும். பவுலுன்னு சொல்லுவோம், ரிங்கு சொல்லுவோம். இடத்த போட்டு இந்த மாதிரி சப்பட்டை பவுலாக இருக்கணும். ஆமாம், அது இதை போட்டு நீட்டாக கழட்டிடலாம். டேங்குங்க எதையும் கழட்ட வேண்டியதில்லை. சிம்பிளாக இதே கழட்டி எங்கிட்டே வேலையை முடிச்சிடலாம். ஆயில் லீக் ஆச்சுன்னா அந்த ஓரிங்க கண்டிப்பாக மாற்றுங்க. ஆமாம், இல்லாட்டி இன்ஜின் அதிகமாக சூடாகிறாப்புல உங்களுக்கு தெரியும். ஆமாம், இந்த ஓரிங் தான் ஃபால்ட்டு. ஓரிங்கை மாற்றிட்டேன். ஆயில் லீக் ஆச்சுன்னா அந்த ஓரிங்கை மாற்றுங்க. டேங்குங்க எதையும் கழட்ட வேண்டியதில்லை. நான் சொன்ன மாதிரி கழட்டி ஈஸியாக மாற்றிடுங்க.